Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அரசியல் செயற்பாட்டாளர் திருமிகு Kirthika Tharan இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம்
வணக்கம் சந்தோஷ் அவர்களுக்கும் பேரலை அன்பான நேயர்களுக்கும்.
மேம் பிரதமர் Modi அவர்கள் இஸ்லாமியர்களை பத்தி பேசியிருந்தார், தொடர்ச்சியா பேசிட்டு இருந்தாரு. ஆனா முந்தா நேற்று நான் இஸ்லாமியர்கள் பத்தி பேசவே கிடையாது, அப்படி நான் பேசினா பொது வாழ்க்கையில் இருக்கிறதுக்கு தகுதியில்லாத ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா நேத்து அதுக்கு முற்றிலும் மாறா மத்திய பட்ஜெட்ல இருந்து 15% இஸ்லாமியர்கள் ஒதுக்குறதுக்காக Congress பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஏன் இந்த குழப்பம் நினைக்கிறீங்க Modi க்கு?
அவங்களுக்கு குழப்பம் இல்லை, அவங்க தெளிவாதான் இருக்காங்க. எந்த ஊருக்கு எந்த கூட்டத்துக்கு எது தேவையோ அதை ஃபீட் பண்றாங்க.
ம், ம். ம், ம்.
நம்ம தான் போட்டு அவர் பேசுறது எல்லாம் இந்திய தேசத்துக்கு அப்படின்னு பேசுறாங்க.
ம்.
அவங்க பாருங்க, அவங்க பிஜேபியில அமித்ஷாவா இருக்கட்டும் Modi யா இருக்கட்டும், தெலுங்கானா போனா தெலுங்கானா தான் நம்பர் 1பாங்க, ஒரிசா போனா ஒரிசா தான் நம்பர் 1 அப்படிம்பாங்க, குஜராத் போனா நாங்க குஜராத் ஆல்ரெடி நம்பர் 1 ஆக்கிட்டோம்பாங்க, ஊபி போனா ஊபி நம்பர் 1ல இருக்கு அப்படிம்பாங்க.
ம், ம்.
அடுத்து வந்து இந்த மாதிரி எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரை நம்பர் 1 ஆக்குறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுப்பாங்க. சோ நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், தெலுங்கானா மக்கள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, சரி நம்ம ஊரை அவர் நம்பர் 1 ஆக்க போறாரு ஓட்டு போட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாரு. அங்கேருந்து பக்கத்துல பார்த்தா ஒரிசால மறுநாளே அடுத்த நாளே நீங்க தான் நம்பர் 1 அப்படின்னு நம்ப வைப்பாங்க. சோ இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் ஊருக்கு ஏற்ற மாதிரியும் கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் வார்த்தைகளை மாற்றி போட்டு பேசுவதில் வித்தகர்கள். அதுக்கு மேல அதை போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அப்படின்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு தான் மூக்கு ஓடப்படும். ஒரு பிரதமர் அப்படிங்கிறவர் இன்னும் அவர் பிரதமர் பதவியில தான் இருக்கார். நான் ரைட்டா தானே சொல்றேன்?
ம், ம். கரெக்டா.
அவர் இன்னும் பிரதமர் தானே? அவர் எந்த நாட்டுக்கு பிரதமர்?
இந்திய நாட்டுக்கு. ரைட்.
இந்திய நாட்டுக்கு. ஆனா அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, குஜராத்துக்கு போனா குஜராத் பிரதமரா இருப்பாரு, ஊபிக்கு போனா ஊபி பிரதமரா இருப்பாரு. அதாவது பரவாயில்ல, காசிக்கு போனா காசி பிரதமராவே ஆயிடுவாரு, காசிக்கு மட்டும் பிரதமரா இருப்பாரு. சோ வாரணாசி அப்படிம்பாரு. சோ இனிமேலுக்கு வாரணாசியில வரக்கூடிய விஷயங்கள்லாம் பாருங்க, வாரணாசியில நிறைய நம்ம எதிர்பார்க்கலாம். அவங்க வந்து வாரணாசிக்கு மட்டும்தான் அவர் எம்பி, இந்தியாக்கே இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் பேச்சு வரும். Wait and see. அது rahul gandhi கூட சொன்னாரு, முதல்ல இந்து முஸ்லீம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரிவினைவாதம் பேசுவாங்க, அடுத்து வந்து Congress சரியில்லைன்னு பேசுவாங்க, இப்படி ஒண்ணு ஒன்னா பேசிட்டு வந்து கடைசியில அழுவாரு, பாத்துட்டே இருங்க அப்படின்னு சொன்னாரு.
ரைட். ம், ம், ம்.
கடைசியில கங்கை கரையில என்னாச்சு,
ரைட்.
அழுதாச்சு. இது வந்து ஜஸ்ட் ஸ்டார்டிங் தான். இன்னும் ஜூன் 1ஆம் தேதி நம்ம பார்க்க போகிற காட்சிகள் மிக அதிகமா இருக்கு. ரொம்ப நம்மளுக்கு கண்டென்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம எதை பேசுறது எதை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு கண்டென்ட் கிடைக்க போகுது. அதுதான்
ம். ஏன் மேம் இந்த இரட்டை நிலைப்பாட்டை ஏன் ஒருவேளை அவங்களுக்கு இது எடுபடலன்னு தெரிஞ்சிருச்சா, இல்ல ஒரு இடத்துல ஒரு எடுபடுது இன்னொரு இடத்துல வந்து எதிர்ப்பு கொடுக்குது அப்படின்னு எடுத்துக்கிறாங்களா? அது எப்படி புரிஞ்சுக்கிறாங்க?
அவங்க வந்து ரொம்ப அதான் சொல்றேனே, அவங்க குழப்பமாலாம் இல்லை, ரொம்ப தெளிவா இந்த பக்கம் முஸ்லிம் மக்களுக்கு வேண்டியதை பேசி அந்த மீடியால அவங்களுக்கு தேவையானதை சொல்லுவாங்க.
ம்.
இங்க பாருங்க, நாங்க caa இப்ப நேத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு, caa நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு, என்ன காரணம் கொண்டும் congress வந்து caa வந்து எடுக்கவே முடியாது அப்படிங்கிறப்ப சிஏக்கு எதிராக நாடு வந்து கொந்தளிச்சிட்டு இருந்தது.
ம். ம்.
ஏன் caa போராட்டம் வந்து நீர்த்து போச்சு சொல்லுங்க?
ரைட்.
ஏன் caa போராட்டம் மக்களால நீர்த்து போகல, எதிர்ப்பால நீர்த்து போகல.
ம்.
அந்த சமயத்துல கோவிட் வந்ததுனால கூட்டங்கள் கூடக்கூடாதுன்னு சொன்னனாலதான் அந்த கூட்டம் நீர்த்து போனதே தவிர்த்து, ஏன் கோவிடுக்கு வந்தப்புறமும் நிறைய பேர் ரோட்ல உட்கார்ந்துருந்தாங்க.
ம். ம்.
அதனால caa போராட்டம் வந்து அதனால் மக்கள் பாதிக்கப்பட்டதும் அதனால் தியாகம் செய்தவர்களும் கம்மி கிடையாது. சோ caa அப்படிங்கிறது இந்த நாட்டுக்கு வரக்கூடாத ஒன்று. ஈவன் நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, சிஏல 14 பேருக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஒண்ணு சொல்லட்டுமா? இப்ப உங்களையோ என்னையோ நீ இந்தியாவுல பிறக்கல, இந்தியாவில் பிறந்த தமிழ் நான் அப்படின்னு நீங்க நிரூபிக்கலன்னு வச்சீங்களா, நீங்க ஸ்ரீலங்கன்ல பிறந்த தமிழன்னு சொன்னா நீங்க உங்களை நாட்டை விட்டு டிபோர்ட் பண்ண முடியும், இல்லாட்டி கேம்ப் காமிச்சிடும்.
ம். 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 ம்.
சோ தமிழர்களுக்கு எதிரே நம்ம என்னமோ நினைச்சிட்டு இருக்கோம், குடியேறியவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் தான் எதிரானது சிஏஏன்னு. அது கிடையாது, தமிழர்களுக்கும் எதிரானதுதான் caa. தமிழ் மக்கள் இனிமேலுக்கு நான் இந்திய தமிழன், தமிழ்நாட்டு தமிழன் அப்படின்னு ஒவ்வொரு தமிழனும் நிரூபிக்க தேவை இருந்ததுன்னா அது எவ்வளவு கொடுமை.
ம். ம். ம்.
சோ அவங்க யாரை விசாரிப்பாங்க, எந்த சமயத்துல விசாரிப்பாங்க, எந்த சமயத்துல கேம்புக்கு அனுப்புவாங்க அப்படின்னு அந்த கேம்ப் பேரே பாருங்களேன். ஜெர்மனில தான் நம்ம கேம்ப் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியாவில் நாட்டுக்குள் கேம்ப், குடியேறியவர்களுக்கு கேம்ப் அப்படிங்கிறது வந்து எந்த சாயலை பிரதிபலிக்குது பாருங்க.
ரைட்.
சிஏஏங்கிறது அந்த சட்டத்தை முன்னாடி இருந்த ஜெர்மானிய அரசை பிரதிபலிக்கக்கூடிய சட்டமாகவும் அந்த கேம்புகளை பிரதிபலிப்பாகவும் தான் பெரும்பாலானவர்கள் கருத்தா இருக்கு. அதாவது படித்தவர்கள் அணிந்தவர்கள் கருத்தா தான் இருக்கு. அதை தான் நானும் நம்புறேன்.
ம். ஆனா நேத்து caa மூலமா 300 பேத்துக்கு வந்து குடியுரிமை கொடுத்திருக்காங்க.
சோ
அதை மேற்குறிப்பிட்டு இன்னைக்கு பிரதமர் மோடி பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதுல வந்துட்டு மதத்தின் மூலமா நாடு பிரிஞ்சது, அதன் மூலமா சிலர் அகதியாகப்பட்டார்கள், அவங்களுக்கு நம்ம குடியுரிமை கொடுக்குறோம் அப்படின்னு தான் பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. இது எப்படி நம்ம பாக்குறது?
அவங்களோட சட்டம் திட்டம் அப்படிங்கிறது வந்து எப்போதுமே ஒரு சிறுபான்மை குழுக்கு எதிராக தான் இருக்கு. இல்லாட்டி நம்ம ஏன் போராட போறோம்?
ம். ம்.
ஏங்க ஒரு நல்ல சட்டம் வந்தா யாராவது போராட போறாங்களா? இப்ப பெண்களுக்கு 21 வயசு கல்யாண தகுதின்னு அறிவிச்சாங்க. இன்னைக்கு நானும் நீங்களும் அதுக்கு போராடிட்டு இருக்கோமா? ஏன் சிஏக்கு எதிராக போராடுறோம் அப்படின்னா, சிஏல இருக்கிற விதிமுறைகள் சிறுபான்மையினர்களுக்கு தமிழர்களுக்கு சாதகமாக இல்லை, எதிராக கூட இருக்கு.
ம். ம்.
இதை பத்தி புரிதல் அப்படிங்கிறப்ப caa பத்தி நிறைய புத்தகங்கள் இருக்கு, விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் இருக்கு, கல்வி இருக்கு. அதை பத்தி புரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசலாம். அது மக்கள் உரிமைக்கு மிக மிக எதிரானது அப்படிங்கிறது நம்மளோட இல்லை, ஒட்டுமொத்த அறிஞர்களோட வாதம் இது. சும்மாலாம் வந்து யாரும் எதிர்க்க சும்மாலாம் கிடையாது. சோ இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நீட்டு இருக்கும், CAA இருக்கும், நீ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நாங்க இப்படிதான் மக்களுக்கு எதிரான சட்டங்களை போடுவோம், மக்களுக்கு எதிராக தான் நடந்துப்போம், SC ST ஆக்டையும் நாங்க தூக்கிடுவோம், ரிசர்வேஷனையும் தூக்கிடுவோம். ஏன் ஒரு எம்பி பேசுறாரு, அவர் எம்பி மேல் நடவடிக்கை எடுத்தாங்களா என்னன்னு தெரியல, ஆனா அந்த எம்பி சொல்றாரு அரசியல் அமைப்பு சட்டத்தையே நாங்க மாத்துவோம், அதுக்கு 400 வேணும். ஏன் வர்ணாசிரமம் தான் சூப்பர் அப்படின்னு யார் சொல்றாரு?
ம்.
அசாம் முதல்வர் சொல்றாரு.
ரைட்.
அப்படின்னா நீ ஜாதி ரீதியான விஷயங்கள் இருந்தே ஆகணும். வர்ணாசிரமம் சூப்பர்னா யாருங்க? வர்ணாசிரமத்துல ஆண்களுக்கு மட்டும்தான் ஜாதி, பெண்களுக்கு ஜாதியே கிடையாது. பெண்கள் அத்தனை பேரும் அட்ரஸே இல்லாதவங்க.
ம். ம்.
வர்ணாசிரமத்துல கீதை கேளுங்க, ஆண் தன்மை தான் இருக்கும். மந்திரங்கள் சொல்லுங்க, எல்லாமே ஆண்களுக்கானதான் இருக்கும். தேவி பாகவதம் கூட, தேவி பாகவதம் அந்த மாதிரி பெண் இது கூட மந்திரங்கள் எல்லாமே பெண் உபாசனைகள், பெண் உடல் ரீதியாகவும் உடலை போற்றும் விதமா தான் இருக்கும் தவிர பெண் அறிவு அப்படிங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையாது மந்திரங்கள்ல.
ம்.
அதுதான் நம்ம சனாதனம்ங்கிறோம். சனாதன எதிர்ப்பை வந்து தமிழகம் மிக தீவிரமாக எடுத்திருக்கிறது. சோ அவங்க வந்து சனாதன ஆதரவு, அவங்க சனாதனம்னா ஹிந்துயிசம் நினைச்சிட்டு இருக்காங்க, இந்துக்கள் எதிரானதுன்னு கிடையாது.
ம். ம். ம்.
சனாதனம் என்பது ஹிந்து மதத்தில் இருக்கிற ஏற்றத்தாழ்வு,
ரைட்.
முக்கியமா பெண்களுக்கு எதிரானதுதான். தேவதாசி முறை சனாதனத்துல ஓகே, பொட்டு கட்டுதல் அப்படிம்பாங்க கோயில்ல, அது ஓகே. அந்த மாதிரி நிறைய பெண்கள் என்பது வீட்டை விட்டு வரக்கூடாது, 12 வயசுக்குள்ள திருமணம் செய்யணும், கன்னிகாதானம் செய்யணும், இது எல்லாமே சனாதனம்.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்க, அவர் மோடிஜியே பேசுறாரு, நாங்க ஐடியாலஜி படி ஹிந்துத்துவ ஐடியாலஜில தான் இருக்கோம். கங்கை, நான் வந்து கங்கையோட பிறந்த நாள் அன்னைக்கு வந்திருக்கேன், இன்னைக்குதான் கங்கை வந்து இது பண்ணினாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது கங்கா வந்து என்னோட தாய் மாதிரி அப்படிங்கிறப்ப சனாதானத்துக்கான ஒரு பூசாரி மாதிரியான சில சமயம் ஆக்ட் பண்றாரு.
ம்.
மதம் அறிவு சார்ந்த உரையாடல்களோ, அறிவு சார்ந்த இப்ப ஒரு உரையாடல்னா எப்படிங்க இருக்கும், இந்த நாட்டுக்கு நான் என்னென்ன செஞ்சிருக்கேன், பெண்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்கேன், இந்த கங்கை இதையே பேசினதே எடுத்துப்போம் பாருங்க, ஊப்பியில பேசினதா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், எதுவா பேசட்டும், இந்த நாட்டுல இத்தனை பேருக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன், இவ்வளவு பேருக்கு நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கோம், இந்த நாட்டை 10 வருஷம் இப்படி இருந்த நாட்டை இப்படி முன்னேற்றிருக்கோம், சோ இந்த நாட்டுல இந்த விஷயம் எல்லாம் முன்னேறல, நாங்க இதெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிற பேச்சு ஒரு 5% 10% கூட இருக்காது.
ம். ம். ம்.
70-80% எப்படி இருக்கும் அப்படின்னா, கங்கை என் தாய், அவளை என் தாயின் ஞாபகம் வருகிறது, இரு எருமை மாடுகளில் ஒரு எருமை மாடுதான் வரும், அவங்க எடுத்துப்பாங்க, உங்களோட சொத்தெல்லாம் பிடுங்கி congress எடுத்துப்பாங்க, உங்களோட தாலியை பிடுங்கி குழந்தை பெத்துக்கிறவங்களுக்கு அதிகமா இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடுவாங்க.
இந்த மாதிரியான உணர்ச்சிகரமான நீங்கள் யார் குடும்பம், அவர் கேட்கிற தமிழ்நாட்டுலதான் முதல் பிரச்சாரம் ஆரம்பிக்குது, நீங்கெல்லாம் யார் குடும்பம் அப்படிங்கிறப்ப சொல்றப்ப கத்துங்க எல்லாரும் அப்படிங்கிறாங்க.
ம்.
என்ன கத்தணும்? மோடியின் பரிவார் அப்படிங்கிறாரு. இன்னொரு கூட்டத்துல பேசுறாரு, எல்லாரும் செல்போனை எடுங்க அப்படிங்கிறாரு, செல்போனை அடிங்க அப்படிங்கிறாரு. இப்ப பாருங்க, ராமன் நெத்தியில சூரிய வெளிச்சம் வந்ததா, அதே மாதிரி வெளிச்சம் உங்களுக்கு இப்ப ராமரோட ஆசீர்வாதம் வந்துருச்சு. இதெல்லாம் எதை பிரதிபலிக்குதுன்னு நினைக்கிறீங்க?
ம். ம்.
இந்த மாதிரி பேச்சுகள் நம்ம நாட்டுல யார் பேசுவா? யார் பேசுவாங்க? உங்கள்கிட்ட கேக்குறேன், இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் யார் பேசுவா?
ஒரு ஹார்ட்கோர் இந்துத்துவ ஆட்கள்.
இந்துத்துவ ஆட்கள்லாம் பேச மாட்டாங்க. பொதுவா மத தலைவர்கள் தான் இந்த மாதிரி பேசுவாங்க.
ம்.
பாருங்கள், எங்கள் தேவனை அழைத்து வந்து விட்டோம், உங்களுக்கு ஆசீர்வாதம் வருகிறது அப்படிங்கிறதும், சாமியே வந்து இறங்கிடுச்சு பாரு அப்படிங்கிறதும், இந்த பாரு உன் சாமி தரிசனத்தை பார் அப்படிங்கிறதும் பொதுவா சாமியார் மடங்கள்ல மத தலைவர்கள் பேசுற எல்லா மதங்கள்லயும் நடக்கும். இதுல வந்து எந்த மதத்திலையும் வேறுபாடு கிடையாது. மத உரைகளில் இந்த மாதிரியான நம்பிக்கைகள் சார்ந்து விஷயங்கள் நடக்கும். அது சரி தவறுங்கிற விஷயத்துக்கு நான் போகவே இல்லை. நான் மதத்துக்கு எதிரான ஆள் கிடையாது, நான் செக்யூலரிஸ்ட்.
ம்.
ஆனா ஒரு நாட்டின் ஜனநாயகத்தான தலைவர் எப்படி இருக்கணும்னா, நாட்டின் வளர்ச்சி, பெண்களின் வளர்ச்சி, ஏழைகளின் வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, இதை பேசணுமே தவிர்த்து நீங்க நம்புங்க, டார்ச் லைட் அடிங்க, ராமர் உங்களை ஆசீர்வதிப்பார், நீங்க எல்லாரும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, அயோத்தி கோயிலுக்கு இவங்க எல்லாம் வரவே இல்லை, நான் இன்விடேஷன் கொடுத்தேன். சரி, இவர் இன்விடேஷன் கொடுத்து ISROக்கு கூப்பிட்டு இருந்தாருன்னா மக்கள் வரலன்னா சொல்லலாம், பாருங்க இவங்களுக்கு ஆராய்ச்சியில நம்பிக்கை இல்லை, அதனால congress மக்கள்லாம் நம்மளுக்கு ஆராய்ச்சிக்கு எதிரானவங்க, இந்த பாருங்க விவசாய புரட்சி பண்ண போறோம், அதுக்கு கூப்பிட்டோம் இவங்க வரல, விவசாயிகளுக்கு நாங்க குறைந்தபட்ச கொள்முதல் விலை கொடுக்க போறோம், அதுக்கு வரல அப்படின்னு சொன்னா பரவாயில்ல.
ம்.
இவர் வராதுக்கு என்ன சொல்றாரு, பாருங்க அவங்களுக்கு பக்தியே கிடையாது, கோயிலுக்கு வரல, அவங்க இந்து மதத்துக்கு எதிரானவங்க, அதுக்கு எதிரானவங்க, இதுக்கு எதிரானவங்க. இது எல்லாமே நம்பிக்கை சார்ந்து முக்கியமா மக்களிடம் ஏதோ ஒரு மத நம்பிக்கையை விதைக்கிறதுக்கான சார்ந்து செய்யறாரே தவிர்த்து அறிவுபூர்வமான பேச்சுகள் அப்படிங்கிறது மிக மிக குறைவா இருக்கு. அவர்கிட்ட மட்டும் இல்ல, முழு பிஜேபிக்கும் அது இருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது. அதுவும் இப்ப ரீசெண்டா இந்தியா காணாத பேச்சுகள் இது.
ம். ம். ம்.
ஜவஹர்லால் நேரு என்ன சொன்னார், இந்த நாடு எந்த விலை கொடுத்தாலும் சிறுபான்மையினர் நலத்தையும் ஒடுக்கப்பட்டவர்களின் நலத்தையும் காப்பாற்றும்னாரு. அதை மன்மோகன் சிங் சொன்னாரு, ராஜீவ்காந்தி அவர்கள் அதை கொண்டு வந்தாரு. எல்லாருமே இந்த நாடு எல்லாருக்குமானது, எல்லாருக்குமானது, எல்லாருக்குமானது. இவர் எங்க ஒரு தகவல் வருது, 17 கோடி மக்கள் இருக்காங்க, 100 கோடி மக்கள் இருக்காங்க. பீகார்ல இந்து பெண்களோட குழந்தை பிறப்பு அதிகம், கேரளால இஸ்லாம் சார்ந்த பெண்களோட குழந்தை பிறப்பு, அதாவது ஃபெர்டிலிட்டி ரேட் அப்படிம்பாங்க, அது அதிகம், குறைவு. இதெல்லாம் பேசுறதே ரொம்ப அசிங்கம்.
யாரோட எந்த பெண்ணோட ஃபெர்டிலிட்டி ரேட் அதிகம் சொல்றது குறைவுன்னு சொல்றதெல்லாம் அசிங்கமா இல்லையா ஒரு அரசுக்கு பேசுறதுக்கு? இருந்தாலும் அதை நம்ம இப்ப பேச வேண்டியிருக்கு, வேற வழி இல்லை.
ரைட்.
இங்க கல்வியும் ஒரு பெண் முன்னேற்றமும் அந்த மாநிலத்தின் சார்ந்த அறிவும் தான் வந்து குழந்தை பெத்துக்கிறதை தீர்மானிக்கிறதை தவிர மதம் தீர்மானிக்கிறது மிக குறைவு. மதமா சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஊர்ல எல்லா பெண்களுமே பெண்கள் குழந்தை பெத்துக்கிற விகிதமும் இந்தியாவில இந்த பக்கம் இருக்கிறவங்களோட குழந்தை பெத்துக்கிற விகிதமும் மாறிதான் இருக்கும். தமிழ்நாட்டுல, கேரளால அது வந்து இந்து முஸ்லீம்னு எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது.
ரைட்.
அதுவும் பெரும்பாலுமாக அவங்களும் வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க. ஏன்னா அவங்க வீட்லயும் இப்ப பெண்கள் வந்து முன்னேறி கல்வி கற்றுக்கிட்டு வராங்க. அப்படிங்கிறப்ப அங்க ஃபெர்டிலிட்டி ரேட் குறையுது. இந்த தகவல்லாம் சொல்லாம பொத்தாம் பொதுவா சென்சஸே எடுக்கல 2011க்கு அப்புறம் congress ஆட்சியில எடுத்த சென்சஸ் அதெல்லாம் இல்லாம பொத்தாம் பொதுவா ஏதாவது ஒரு செய்தியை சொல்லி ஒரு பீதியை கிளப்பி ஒரு பயத்தை உருவாக்கி இவங்களால இப்ப புல்வாமா அப்படின்னு எடுக்க முடியல, பாகிஸ்தான் எடுக்க முடியல, சைனான்னு எடுக்க முடியல, ஈவன் வந்து வேற எதுவுமே எடுக்க முடியல. இப்ப என்னதான் எடுக்கிறது, என்னதான் செய்யறது? உடனே இப்படி எல்லாம் செய்யறாங்க. இவ்வளவு சொல்றாங்களே, காஷ்மீர்ல என்ன செஞ்சிருக்காங்க சொல்லுங்க?
ரைட்.
ஸ்ரீநகர்ல பிஜேபி என்ன செஞ்சிருக்கு? ஸ்ரீநகர்ல யார் போட்டிட்டு இருக்கா பிஜேபி சார்பா?
யாரும் இல்ல.
யாரும் இல்ல. ஏன்?
ரைட்.
ஸ்ரீநகர்ங்கிறது இந்தியாவோட உச்சி குடுமி மாதிரி,
ம்.
கவனிக்கப்படக்கூடிய குடுமி. நம்மளோட உச்சம் தலை இந்த இடம் கோர். அந்த இடத்துல பிஜேபி தோத்தா அசிங்கம்னா அவங்க பிஜேபில இருந்து ஆளே நிப்பாட்டல.
ம். ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அங்க வந்து 36% வாக்குப்பதிவு இருக்கு.
ஏன்னா அவங்களுக்கு தோல்வி.
வரலாற்றே இல்லாத அளவுக்கு 36% வாக்குப்பதிவு இருக்கு. அது வந்து நாங்க ஆர்டிகல் 370 நீக்கிறதுனாலதான் மக்கள் எங்களுக்கு ஆதரவு தரத்துக்காக இப்படி ஓட்டு போடுறதுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மோடியும் அமித்ஷாவுமே பேசியிருக்காங்க. ரெண்டு பேருமே பேசுறாங்க.
நான் புல்வாமால rahul gandhi சந்திச்சிருக்கேங்க.
ம், ம்.
அந்த போட்டோ வந்து என்னோட டிபியில எப்போதுமே இருக்கும். அவரை வந்து நான் அங்கேயும் இங்கேயும் சந்திக்கல. புல்வாமால என் காரை நானே ஓட்டிட்டு போய் அந்த இடத்துல ஜோதிமணி மேம் தான் ஏற்பாடு பண்ணாங்க, போய் சந்திச்சேன். அவர்கிட்ட சொன்னேன், நான் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் காரை ஓட்டிட்டு வந்தோம், இங்க காஷ்மீர்ல தங்கினோம். அப்ப இந்த மக்கள் எங்களுக்காக வந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட எந்த காசும் வாங்கல. ஹோட்டலுக்கு ரூம் கொடுக்குறோம், ரூமே எங்களுக்கு இல்லை.
ம், ம், ம்.
ஏன்னா congress ஓட ஊர்வலம் இருந்ததுனால. அவங்க உடனே சொல்றாங்க, நீங்க நினைச்சு பாருங்க, காஷ்மீர்ல ஒரு வீடு, அந்த வீட்டுல எல்லா ஒரு ரூம் இருக்கு தரேனாங்க. அந்த ரூமை போய் திறக்கிறோம், அந்த ரூம் இல்ல முழு வீடு.
ம்.
அவங்க குழந்தை பொண்டாட்டி எல்லாம் வீட்டை விட்டு அனுப்பி எங்களுக்காக அந்த வீடை கொடுக்குறாங்க. ஒரு 3 வழிபோக்கர்களுக்கு யாராவது வீடு கொடுப்பாங்களா?
ரைட்.
இப்ப நாங்க ஒரு 3 பேர் வரோம், உங்க வீடை காலி பண்ணி நீங்க கொடுப்பீங்களா நம்பி? காஷ்மீர்ல எங்களுக்கு கொடுத்தாங்க. ஏன் அந்த அளவுக்கு நம்பி கொடுத்தாங்கன்னா, காஷ்மீர் மக்கள் வழியெங்கும் எங்களை பாரத் ஜோடோ யாத்ரா இப்ப போன வருஷம் இந்த நேரம் சொன்னாங்க, வழி எங்கும் எங்களுக்காக நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கீங்க, எங்களுக்காக கன்னியாகுமரி முனையில இருந்து வந்திருக்கீங்க, உங்களை கொண்டாட வேண்டியது எங்களுக்கு பொறுப்பு, எங்களுக்கு சுதந்திரம் வாங்க வந்திருக்கீங்கிறாங்க.
ம், ம், ம்.
இந்த பக்கம் 40 கிலோமீட்டர்ல பந்துங்க, அந்த பக்கம் 30 கிலோமீட்டர் பந்துங்க, நடுவுல பஸ் கிஸ் எதுவும் போகக்கூடாது, லாரி கீரி எதுவும் போகக்கூடாது. நீங்க rahulgandhiயை பாத்தீங்கன்னா அந்த லோக்கல் மக்கள் சந்திக்கலாம், இல்லாட்டி நடந்து போய் தான் அவரை சந்திக்கணும், இல்லாட்டி நீங்க ஆல்ரெடி எங்களை மாதிரி எல்லாம் நிறைய தொடர்பு வச்சு பாஸ் வாங்கியிருக்கோம்
ம்.
புல்வாமா போறப்ப. அப்பயும் மக்கள் எங்கேருந்தோ நடந்து வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அவர் சொல்றாங்க, எங்க மண்ணுல நடந்து எங்க போராட்டத்துக்கு வந்திருக்காரு அவரு, அவரை நாங்கள் ஆதரிக்க வேண்டும்
ம்.
அப்படிங்கிறாங்க. ஒரு சிறைக்குள்ள அடைச்சிட்டு பத்திரமா சிறைக்குள்ள இருக்காங்கன்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா? சுதந்திரம்ங்கிறது சிறைக்கு உள்ள இருக்கிறது இல்லைங்க, சிறைக்கு வெளியே இருக்கிறது.
ம், ம்.
பாதுகாப்புங்கிறது சிறைக்குள்ள வச்சு பாதுகாப்பு வச்சிருக்கேங்கிறது கிடையாது. அங்க இருக்கிற உங்களுக்கு ஜேர்னலிஸ்ட், காஷ்மீரோட ஜேர்னலிஸ்டோட நிலைமையெல்லாம் என்னங்க?
ம்.
இப்ப நீங்களே சொல்லுங்களேன், காஷ்மீர்ல ஜேர்னலிஸ்ட் எந்த அளவுக்கு பேச்சு சுதந்திரம் இருக்கு?
ரைட்.
ஒரு மீட்டிங் அட்டன்
சென்ற
பண்ணேன். அந்த மீட்டிங்ல காஷ்மீர் ஜேர்னலிஸ்ட்லாம் ஆன்லைன்ல வந்தாங்க. எங்களுக்கு நேர்ந்த கதி உங்களுக்கு நேரக்கூடிய விஷயம் 2024க்கு அப்புறம் நடக்கும் நாங்க இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் மீட்டிங்ல.
ம். ம், ம்.
இப்ப பேரலை போன்றவை எல்லாமே இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் தான். சோ எங்களோட வாய்ஸ் முடக்கப்பட்டு விட்டது. உங்க எல்லா வாய்ஸையும் முடக்கிட்டு எல்லாரையும் நீங்க ஒரு கண்காணாத சிறைக்குள்ள வச்சுட்டு, லடாக்ல நடந்த போராட்டம் நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது.
கண்டிப்பா.
ஹரியானால 7 லட்சம் விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்களே தெரியுமா? தெரியாது. ஹரியானால எல்லையில எத்தனை விவசாயிகள் நின்றுட்டு இருந்தாங்க நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. விவசாய போராட்டத்துல எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க தெரியுமா? தெரியாது. கோவிட்ல நிஜமாவே எத்தனை பேர் உயிரிழந்தாங்க தெரியுமா? ஆக்சிஜன் இல்லாம நம்மளுக்கு தெரியாது. CAA போராட்டத்துல எத்தனை தியாகங்கள் நடந்தது தெரியுமா? தெரியாது. பீகார்ல பெண்கள் ஆசிரியர்கள் எத்தனை போராட்டம் நடந்ததுன்னு தெரியுமா? தெரியாது. ஏன் இத்தனை போராட்டம்? மணிப்பூர்ல இன்னி வரைக்கும் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இன்னி வரைக்கும் போராட்டம் நடந்துட்டு இருக்கு, கொலைகள் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதை பத்தி நம்மளுக்கு ஏதாவது செய்தி தெரியுதா? தெரியாது.
ரைட்.
ஏன் தெரியல? ஏன் பிரஜ்வல் ரேவண்ணா பத்தி ஏங்க 2800 வீடியோ, நம்ம ஊர்ல ஒரு அரசியல்வாதிய வீடியோ வந்து அவரோட சம்மதம் இல்லாமயே அவங்களால வெளியிட்டு எல்லா சேனலையும் வர முடியுது. 2800 வீடியோ வர முடியல. ஏன் வர முடியல? ஏங்க ஜெர்மனிக்கு அவருக்கு ஒரு இவங்க வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல இருந்து சொல்லி ஜெர்மனியில இந்த மாதிரி டிப்ளோமேட், அதாவது எம்பி, இங்க ஒரு எம்பியா அவர் தங்கியிருக்காரு.
ம்.
அவர் எம்பி எல்லாம் இல்லைங்க, அவர் ஒரு குற்றவாளி. 2800 பெண்களின் வாழ்க்கையை நாசம் பண்ணிய மாஸ் ரேபிஸ்ட், ஒரு கொடூர காம கொடூரர் அவரு. கொடூரன் அப்படின்னு சொல்லணும், அப்படிலாம் இதெல்லாம் போடக்கூடாது. காம கொடூரன்.
அவரை ஜெர்மனில இருந்து இங்க அனுப்புங்கன்னு சொல்றதுக்கு வாய் இல்லையா? ஏங்க ஒரு இப்ப ரீசெண்டா ஒரு பத்திரிகையாளர் இருந்தார்ல, அவரை இப்பதானே விடுதலை செஞ்சிருக்காங்க நேத்திக்கு தான்.
ம்.
ஏன் முதலமைச்சரை போய் முதலமைச்சரையே ஜெயில போடுறவங்க பிரஜ்வல் ரேவண்ணாவை எப்படிங்க ஃப்ரீயா ஜெர்மனிக்குள்ள விட்டாங்க?
ம், ம், ம். நியூஸ்
இவங்கதான் உக்ரைன் போரையே நிப்பாட்டுறவங்களாச்சே.
ரைட்.
உக்ரைன் போரையே நிப்பாட்டுறவங்க பிரஜ்வல் ரேவண்ணாவை பிடிக்க முடியாதா? கனடால போய் சீக்கியர்களை வந்து இது பண்ணிட்டு வருவாங்களாம். ஆனா இங்க இருக்கிற பிரஜ்வல் ரேவண்ணா இவங்களுக்கு உலகளாவிய அளவுக்கு அதிகாரம் இருக்கும் அப்படிதானே அவங்க சொல்லிக்கிறாங்க.
ம், ம்.
அதுவும் இப்ப பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
குரு.
லண்டன்ல வந்து டைம்ஸ் பத்திரிகை, ஆஸ்திரேலியன் பத்திரிகை, அந்த சிட்னி ஷெரால் அந்த மாதிரியான பத்திரிகை எல்லாருமே, நியூயார்க் வாஷிங்டன் போஸ்ட் எல்லாருமே இப்போ அவங்க முகத்திரையை கிழிக்கிறாங்க. இவங்க சொல்ற பொய், வெறுப்பு பேச்சுகள், பிரிவினை பேச்சுகள், அல்சகீரா போன்றவை அவங்க எல்லாருமே இப்ப தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு பிரதமர் தொடர்ந்து வெறுப்பு பேச்சுகள் ஈடுபடுறாரு அப்படிங்கிறது தான்.
ம், ம். ஓ.
சோ இவங்க இப்படிதான், இதுதான் அவர்கள் அப்படிதான் இவங்க செய்யறாங்க. அதாவது பெண் பாதுகாப்பு அப்படின்னு வந்தா அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா பிரிஜ்பூஷன் பையனையே நிப்பாட்டுவாங்க.
ம்.
அதுக்கு நம்ம எஃப்எம் இருக்காங்களா, ஒரு பெண், அவங்க எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம், வாயை மூடிட்டாவது இருக்கணும்.
ம், ம்.
ஒரு பெண் அரசியல்வாதிங்கிறவங்க எந்த காரணத்தை கொண்டும், நான் அரசியல்ல இருக்கிற பெண் தான், எதுவா இருந்தாலும், அது குஷ்பு மேடமா பாதிக்கப்பட்டாலும் சரி, ஸ்மிருதி இரானி மேடம் பாதிக்கப்பட்டாலும் சரி, தமிழிசை மேடம் பாதிக்கப்பட்டாலும் சரி, நிர்மலா சீதாராமன் பாதிக்கப்பட்டாலும் சரி, ஒரு பெண்ணுக்கு பெண் கண்டிப்பா குரல் கொடுக்கணும்னு நினைக்கிற ஒரு பெண்.
ம்.
அப்ப நம்ம மல்யுத்த வீராங்கனைகள் பார்லிமெண்ட் திறந்த அன்னைக்கு அலறி அடிச்சுட்டு அழுகுறாங்க. அவரு உள்ள போறாரு, இவங்க வெளியில நின்னுட்டு அழுகுறாங்க. நம்மளுக்கு மெடல் வாங்கி கொடுத்தவங்க, நம்ம நாட்டுக்கு பெருமை சேர்த்தவங்க, நம்ம நாட்டுக்கு இழுக்கு சேர்த்தவங்க உள்ள போறோம். அப்ப அந்த பர்சனுக்கு சொல்றாங்க நிர்மலா மேடம், அவரோட குற்றம் தான் நிரூபிக்கப்படலையே, அப்புறம் எதுக்கு நாங்க சீட்டு கொடுக்க கூடாது? அப்பயும் நாங்க அவரோட பையனுக்கு தான் சீட்டு கொடுப்போம். இதுதாங்க பரிவார்.
ம், ம், ம்.
இந்த பரிவார் என்ன செய்யும் அப்படின்னா, பெண் பித்தர்களாக இருந்தாலும் அவர்கள் பரிவார் கூட்டத்தில் சேர்ந்து விட்டால் அங்க இருக்கிற பெண்களே ஆதரிப்பார். அது அரசியல் கூட்டம் இல்லை, அரசியல் கூட்டம் இல்லை, கல்ட் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரியான இடங்களில் தான் இதெல்லாம் நடக்கும்.
ரைட். ம், ம், ம்.
பட் அதை நான் சொல்லக்கூடாது, அதை வந்து நான் கம்பேர் பண்றதுக்கு தோணுது. நம்ம ஓப்பனா அப்படி கல்ட் அப்படின்னு சொல்லக்கூடாது, பட் கம்பேர் பண்ற மாதிரி நடவடிக்கைகள் இருக்கு.
ஓகே.
அது கொஞ்சம் வருத்தமான விஷயம். இது வந்து நிறைய பத்திரிகைகள்லயே போட்டிருக்காங்க.
ம்.
நம்மளும் என்னோட சொந்த கருத்துல இது வந்து கல்ட்டு கலாச்சாரம், ஒரு பிரதமர் வந்து கல்ட்டு கலாச்சாரம் மாதிரி போயிட்டு இருக்காரு. கல்ட் அப்படின்னா ஒரு ஒரு குட்டி ஒரு ஆசிரமத்துல ஒரு குறிப்பிட்ட விதமா தான் நடந்துக்கணும், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் போகணும், இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை நோக்கி ஒரு நாட்டையே கொண்டு போறாங்க.
ம், ரைட்.
அப்படிங்கிறப்ப நம்மளோட ஜனநாயகம் கிடையாது, சுதந்திரம் கிடையாது. நம்மளோட சூப்பரா 3 வேளையும் சோறு போட்டு சிறையில வைப்போம், உங்களை நீங்க அதை நல்லா பார்த்துப்போம், தண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி, அதையாவது செய்யறாங்களா? அதுவும் செய்யறது இல்லை. சிறைக்குள்ள அடைக்கிறாங்க, ஆனா நம்மளுக்கு சோறு தண்ணி எதுவும் ஒழுங்கா கிடைக்கிறது இல்லை. சோ இந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்தை நோக்கி தான் போகுது. நிர்மலா மேடமோட ஹஸ்பண்ட் பர்கலா பிரபாகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2024 அவங்க சீக்கிரம் சேரை விட்டு ஏந்துக்க மாட்டாங்க. பை சான்ஸ் ஏந்துக்கிட்டாங்க அப்படின்னா, பை சான்ஸ் திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னா, சாரி தவற சொல்றேன், பை சான்ஸ் அவங்க திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னா நாடு மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கு. இதை நான் சொல்லல, இந்த நாட்டோட பினான்ஸ் மினிஸ்டரோட கணவர் பிரபல அகாடமிஷியன், ப்ரொஃபசர், அதாவது இன்டெலெக்சுவல்னு சொல்லுவாங்க, அறிவாளர் கூட்டத்தை சேர்ந்தவர், பல ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கிறவர், பொருளாதார மேதை. அவர் சொல்லியிருக்கார், பொருளாதாரத்திலும் அரசியலிலும் அவர் திரும்ப வந்தா ஜனநாயகம், இந்திய ஜனநாயகம் காப்பாற்றவே முடியாத பாதைக்கு சீரழிந்து சென்றுவிடும்
ரைட்.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம எல்லாரும் எடுத்து சொல்லணும், எல்லா ஊர்லயும் போய் சொல்லணும். இதை வந்து வட இந்திய மீடியாக்கள் செய்யவே செய்யாது. நம்ம மீடியாக்கள் தான் தொடர்ந்து இதெல்லாம் பேச முடியுது. இந்த மாதிரி வட இந்திய மீடியாக்கள் யாராவது ஷோ வச்சு பேசுறாங்களா? The nation wants to know அப்படின்னு சொல்லிட்டு Modi யை பத்தி பேசுவார்.
நிறைய விஷயங்களை விரிவா பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.
Thank you ma'am.